இந்த வருடம் ஆய்வுக்கூடங்களுக்கான உபகரணங்கள் மற்றும் உதவிகளை வழங்கும் வகையில் இலங்கை அறிவியல் மேம்பாட்டு சங்கம் ஏற்பாடு செய்திருந்த நிகழ்வு கொழும்பில் நடைபெற்றது.
Over the years, SLAS has worked
ஆய்வக வளங்களை நன்கொடையாக வழங்குவது சிறந்ததோர் எடுத்துக்காட்டாகும். செயன்முறை விஞ்ஞான கல்வி முக்கியத்துவம் பெறும் தற்போதைய காலகட்டத்தில் பாடசாலைகளுக்கு தேவையான கருவிகள் மற்றும் உபகரணங்களை வழங்குவது கற்பித்தல் மற்றும் கற்றல் செயல்முறையின் தரத்தை மேம்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கின்றது. இன்று இந்த வளங்களை பெறும் பாடசாலைகள் மிகவும் அதிர்ஷ்டசாலிகள் என நான் நம்புகிறேன். உங்கள் அறிவியல் சார்ந்த திட்டங்களை வலுப்படுத்தவும் நேரடி கற்றலை ஊக்குவிக்கவும் இது ஒரு சிறந்த வாய்ப்பாக அமைந்துள்ளது. ஆய்வுக்கூடங்கள் என்பது விஞ்ஞான கல்வியின் இதயமாகும்.
school principals and science teachers here to make full use of these valuable resources.
The theme of this year was
விஞ்ஞான பிரிவு உள்ள 11,000 பாடசாலைகள் நாட்டில் உள்ளன. எனினும் 3000 அல்லது 3000க்கும் குறைவான பாடசாலைகளையே நாம் அறிவோம். அத்துடன் இந்த பாடசாலைகளில் போதுமான வசதிகள் இல்லை. உங்களுக்கு மாற்ற தேவைப்படுமாயின், இந்த நாட்டை கட்டியெழுப்ப வேண்டுமாயின் நாம் நிச்சயமாக விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மக்களின் வாழ்க்கை முறையை மேம்படுத்த வேண்டும். இதற்காக பாடசாலை மாணவர்களிடையே விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்பத்தை பிரபல்யப்படுத்த வேண்டும்.
the Laboratory Equipment and Consumable Donation Program 2025.
கல்வி அமைச்சின் விஞ்ஞான பிரிவின் ஒத்துழைப்புடன் மேற்கொள்ளப்பட்ட இந்த திட்டத்தின் ஊடாக செயன்முறைகளுக்கு தேவையான உபகரணங்களை வழங்கி நாடு முழுவதும் உள்ள பாடசாலைகளை மேம்படுத்துவதில் இலங்கை அறிவியல் மேம்பாட்டு சங்கம் அர்ப்பணிப்புடன் செயற்படுகின்றது.